அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி ஒரு பெண்ணுக்கு மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி மெஹந்தி ஃபங்க்ஷனே இப்பெல்லாம் நடக்குது இல்லையா? ஸோ இந்த மருதாணி பெண்கள் எந்த நாட்கள்ல இடுவது சிறப்பு, என்ன மாதிரியான நன்மைகளை இந்த மருதாணி நமக்கு அள்ளித் தருகிறது?
அதை ஆணியோடு அறுக்கக்கூடியது தான் மருது ஆணி. மருந்துக்குரிய ஆணியும் கூட, மருந்துகளுக்கும் உகந்தது. எப்படி உகந்தது அப்படிங்க, இந்த மருதாணியோடைய அருமை உங்களுக்கு தெரியாது.
அப்படின்னா
அது மாத்திரம் இல்லை, உள்ள நாள் இந்த நாட்களில் மாத்திரம் நீங்கள் மருதாணி வைக்கணும்.
இது ரெண்டு
ரொம்ப ரொம்ப அற்புதமானது.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmiamma, 4 தலைமுறைகள் சொல்லக்கூடிய அம்மாவை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபுத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சார் வணக்கம்.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி. மருதாணி ஒரு பெண்ணுக்கு மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி மெஹந்தி ஃபங்க்ஷனே இப்பெல்லாம் நடக்குது இல்லையா? ஸோ இந்த மருதாணி பெண்கள் எந்த நாட்கள்ல இடுவது சிறப்பு, என்ன மாதிரியான நன்மைகளை இந்த மருதாணி நமக்கு அள்ளித் தருகிறது?
அம்மா, இந்த நல்ல ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. ஆனால் அதே சமயத்தில் இந்த மருதாணி அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லேயும் வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வீக, இந்த துளசி எப்படியோ உங்களுக்கு தெய்வீக செடியோ அது மாதிரி இந்த மருதாணி அப்படிங்கிறது அதுவும் ஒரு தெய்வீக செடி தான். மருதாணி அதாவது ஒரு ஆணி வேராக இருக்கக்கூடிய செய்வினைகளையாக இருக்கட்டும், பில்லி சுனியலாக இருக்கட்டும், பித்திரு தோஷமாக இருக்கட்டும், அதை ஆணியோடு அறுக்கக்கூடியது தான் மருது ஆணி. மருந்துக்குரிய ஆணியும் கூட, மருந்துகளுக்கும் உகந்தது. எப்படி உகந்தது அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்குது, அதே மாதிரி கால்லாம் வீங்கி போயிருக்கு, யானை கால் வந்திருக்கு, அதே மாதிரி காலை வந்து எடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி உஷ்ணம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். அதே சமயத்தில் இந்த சூடு அதிகமாக இருக்கிறவங்க மறந்துடாதீங்க. பாதத்துலேயும் காலில் தயிரை நல்லா போட்டு ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் நல்லா ஊற விட்டு மசாஜ் பண்ணிவிட்டு அந்த தயிரை பூரா வலித்து மருதாணி செடியில் கொண்டு போய் ஊற்றிடணும். அப்போ நம்மளுடைய அந்த ஆணி தன்மை உள்ள காலில் உள்ள இதெல்லாம் வந்து போக்கிரும். இன்னும் ஒன்று, சூடு வந்து உஷ்ணமாக இருக்கிறவங்களுக்கு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, டெய்லி வந்து ஒரு 10 கிராம் எண்ணெய் வாயில் ஊற்றி அதை வந்து ஒரு மணி நேரம் வாயில் வந்து இப்படி வாய் கொப்பளிக்கணும். இப்படி கொப்பளிச்சுட்டே இருக்கணும். கொப்பளிச்சுட்டே ஒரு மணி நேரம் அவங்க வந்து வாய் கொப்பளிச்சுட்டே இருந்துட்டு அதையும் கொண்டு போயிட்டு ஏதாவது ஓரமாக கால் கைப்படாத இடத்துல துப்பணும். அப்படி துப்பிடணும். அதே சமயத்தில் இந்த மருதாணி எடுத்துகிட்டு வந்து எது எதெல்லாம் குணமாகுதுன்னு பார்த்துக்கிறங்க. அது மாதிரி கை வெடிப்பு, பித்தம், மலச்சிக்கல், அதே மாதிரி அவங்க டென்ஷன் ஆகுறாங்க, கோபங்கள் அதிகமாகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பாதத்தில் என்ன பண்ணுறோன்னா மருதாணி ஃபுல்லாக எடுத்து அப்பிட்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு கழுவிடணும். இந்த மருதாணி எங்கே போடணும்னா பாதத்தில், விரல்களில் நான் சொல்லலை, பாதத்தில். இது யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்தாங்கன்னா கணவர் இறந்து போயிட்டாங்க, அவங்க மருதாணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போவாங்க. ஆனால் நோய் மூலியமாக குணப்படுத்தக்கூடியதாக பார்க்கும்போது அவங்களுக்கு மருதாணி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு இந்த பாதத்தில் மருதாணி வச்சுட்டு பண்ணும்போது யாருக்கும் தெரியாது மருதாணி வச்சுருக்காங்கன்னு. ஆனால் உடலுக்கு தெரியும். எப்படி கடலில் போய் நம்ம துன்பத்தை சொல்லி அழுவோமோ, குளிச்சுக்கிட்டு அழுகும்போது யாருக்கும் இந்த அம்மா அழுகுறாங்கன்னு தெரியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க குளிக்கிறாங்கன்னு தான் தெரியும். ஆனால் நமக்கு தான் தெரியும், நமக்கும் கடலுக்கு அம்மாவுக்கும் தான் தெரியும். நம்ம கண்ணீர் வடிக்கிறது கடலுக்கு தெரியும், நமக்கு தெரியும் நம்ம அழுகுறோம்னு, பிறருக்கு யாருக்கும் தெரியாது. அது மாதிரி தான் ஒரு விதவை பெண்கள் இப்போ எல்லாரும் பொட்டு வைக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, மருதாணி வைக்கிறாங்க எல்லாம். ஆனால் அந்த தர்மத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு தான் இது பயனுள்ளதாக இருக்கும். அவங்க வந்து அந்த நோய்க்கு மருந்து, பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாருங்கிற மாதிரி தன்னுடைய நோய்களை குணப்படுத்துவாருன்னு தனக்கு தெய்வ சக்தி உண்டாகணுங்கிறதுக்காகவும் பாதத்தில் வந்துட்டு மருதாணியை வந்து அப்பீல் பண்ணுவாங்க. அது மாத்திரம் இல்லை, வடநாடுகள் எல்லாம் கேட்டால் திருமண டைம் சடங்கு ஆனாலும் சரி, சடங்கு ஆயிடுச்சு ஒரு குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைக்கு மருதாணி அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி போடுறதுக்கு ஒரு திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதுலேயும் முக்கியமாக திருமண டயத்தில் இந்த கழுப்பு கழிக்கிறோம்ல தமிழ்நாட்டில், அது மாதிரி அவங்களுக்கு மருதாணிக்குனே ஒரு 3 நாள் 2 நாள் 1 நாள்னா அவங்கவுங்க இருக்கிற வசதி வாய்ப்புக்கு தகுந்தாப்புல அது ஒரு திருவிழாவே வந்து கொண்டாடுவாங்க. ரொம்ப அற்புதமாக கொண்டாடுவாங்க. அதுலேயே வந்து தெரிஞ்சிடும் அந்த பெண்ணு வாழ்கிறதா வாழாததா, அவங்க வீட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. வடநாட்டில் இன்னும் வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. நம்ம வீட்டில் எல்லாமே இருந்தும் நம்ம நாட்டில் வடநாடு நம்ம நாடை சார்ந்ததான், ஏன்னா பிரிச்சிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆனாலும் இந்த தமிழ்நாட்டில் மாத்திரம் நமக்கு எல்லாம் இருந்தும் நம்ம அதை வந்து பயன்படுத்துறதில்ல. நிறைய இடங்கள்ல அதை வெட்டி கொண்டு போய் கீழே வீசுவாங்க. ஆனால் அது தப்பு. அதை அப்படி வீசப்போது நீங்கள் அந்த எடுத்துகிட்டு வந்து அதை காய வச்சு அதை அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கூட பயன்படுத்தலாம். அது ரொம்ப பயனுள்ளதாகும். அதே மாதிரி மருதாணி நீங்கள் பிடுங்கும் போதாக இருக்கட்டும், இது பண்ணாங்க சாப விமர்சனம் பண்ணணும். அதுக்காக நீங்கள் 1 ரூபா காயினா அதோடைய செடியில் போட்டுட்டு தான் நீங்கள் மருதாணி இன்னொரு இடத்துலேருந்து பிடுங்கிட்டு வரணும். ஆனால் நீங்கள் இந்த மருதாணியோடைய அருமை உங்களுக்கு தெரியாது. அது மாத்திரம் இல்லை, அமாவாசை பௌர்ணமிக்கு யார் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க போய் இந்த மருதாணிக்கு குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பால் ஊற்றி வணங்கிட்டு வந்தால் அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாகவே ஆகும். அது மாதிரி குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை மாதிரி ஒரு சின்ன பொம்மை, மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க, அது சின்ன ஒரு பொம்மை வாங்கிட்டு போய் மருதாணி மரத்தில் கட்டிட்டு வர்றவங்களுக்கு மறு வருஷமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அப்போ 10 கோயில் போய் அலையிறதுக்கு ஒரு மருதாணி மரத்தை நீங்கள் பூஜை பண்ணாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லையேன்னு சொல்லிட்டு இந்த மருதாணியை அரைச்சி கை காலெல்லாம் போட்டுட்டு நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு பாருங்கள், மறுநாளே உங்களுக்கு தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள எதுவும் பேச்சுவார்த்தையை கேட்கல வைக்கலைன்னு சொன்னால் போதும் இந்த மருதாணியை இது பண்ணி இது பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், வயசுக்கு வராத அந்த குழந்தைகளுக்கு இந்த மருதாணியை அரைச்சி உருண்டை உருட்டி கொடுப்பாங்க. இதை சாப்பிட்டதுமே அந்த பிள்ளைங்க வந்து வயசுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் உண்டு. அதே மாதிரி நீங்கள் மறந்துடாமல் செயல்பட வேண்டியது, இது மருந்துக்காகவும் உபயோகிக்குரிய பொருள். இன்னொரு விஷயம், தெய்வ சிந்தனைக்காகவும் உரிய பொருள். அப்புறம் பிரபஞ்சத்துக்கு பஞ்சபூதங்களுக்கும் எடுத்துக்காட்டான இந்த ஒரு பொருள். இது சாதாரண விஷயம் இல்லைம்மா. அந்த மருதாணியை இன்னும் எவ்வளவோ சொல்லிட்டு போகலாம். இது உங்களுக்காக உள்ள பதிவு. அது மாத்திரம் இல்லை, முக்கியமாக இந்த மருதாணிக்காக ஒரு பதிவு, முக்கியமான பதிவு அடுத்த இதில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி மருதாணி எந்தெந்த நாளில் வைக்கணும் அப்படிங்கிறத நான் முக்கியமாக சொல்கிறேன். இதுலேயும் சொல்கிறேன், அடுத்ததில் முக்கியமாக இன்னும் அதிகமாக சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இது 2 கண்ணு உள்ள நாள். இந்த நாட்களில் மாத்திரம் நீங்கள் மருதாணி வைக்கணும். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அதே மாதிரி இந்த மருதாணினால் உள்ள சிறப்பு, எப்போ நீங்கள் இந்த மருதாணி வைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த பதவியில் சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் போய் பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக அளிக்கும். அரர மகாதேவ்.
மருதாணியை பத்தி ரொம்ப அழகான தெளிவான பதிவா கொடுத்தீங்கம்மா, நன்றி.
சார்.